Chennai Speed News.
ஆயிரம் அனாதை குழந்தைகளுடன் திருமண வரவேற்பை கொண்டாடிய வசந்தகுமார் சுசிலா வசந்தகுமார் தம்பதியினர் மற்றும் குமார் நாராயணன் சந்தியா குமார் அவர்களின் இல்ல திருமண விழா கடந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் சென்னை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள தி கிராண்ட் ஷெரட்டன் மாளிகையில் நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவில் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், இந்து மக்கள் கட்சி போன்ற அரசியல் கட்சிகளும், காவல்துறை உயர் அதிகாரிகளும், குஜராத், நேபாள், மகாராஷ்டிரா போன்ற மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொழில் அதிபர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருமணத்தை தொடர்ந்து வரவேற்பு விழா சென்னை சாந்தோமில் உள்ள புனித பேட்ஸ் பள்ளி அரங்கில் ஏழை எளிய குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள குழந்தைகள், அன்பின் பாதை அறக்கட்டளை சார்ந்த கற்றல் மைய மாணவர்கள் என ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுடன் திருமண வரவேற்பு விழாவை தொடர்ந்து விருந்து வழங்கப்பட்டது. பல வகையான அசைவ உணவுகள் பரிமாறப்பட்டது. மணமக்கள் இருவரும் தங்கள் அன்பை குழந்தைகளுடன் பரிமாறிக்கொண்டனர். இந்த விழாவில் குழந்தைகள், தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் மற்றும் வசந்தகுமார் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
ஸோ இன்னைக்கு வந்து அவங்க டாக்டருக்கும் அவங்களுடைய அஹ், ச- சஞ்சித் சாருக்கும் வந்து என்ன வளர சார், நீங்கள் பேசுங்க சார்.
சொல்லு, எடிட் பண்ணிடலாம். கல்யாணம் ஆகி போஸ்ட் வெட்டிங் செலிப்ரேஷன்
அஹ், கல்யாணம் ஆகி அவங்க வந்து அவங்களுடைய இந்த திருமண வாழ்க்கையை வந்து அஹ், ஏழை குழந்தைங்களோட அஹ், அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் குழந்தைங்களோட வந்துட்டு நம்ம வந்து ஒரு அசைவ விருந்து வந்து ஒரு பிரம்மாண்டமாக அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கப்புள்ஸ் இவங்க தான்.
சார், இப்போ இந்த அசைவ விருந்து இது இது போல குழந்தைகளுக்கும் இந்த அந்த இது வந்து என்னென்ன அறக்கட்டளை மூலமா என்னென்ன உதவிகள் செய்கிறீங்க?
Thank you. So sir sir வந்துட்டு நம்ம தொடர்ந்து நம்ம ஒரு அஞ்சு டியூஷன் சென்டருக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு. டியூஷன் சென்டர் கிட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பசங்க நம்ம கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத கொர- கொரோனா டைமு, மற்ற வெள்ளம், புயல் எதுவாக இருந்தாலுமே சார் சைட்லேருந்து நம்மளுக்கு சப்போர்ட் வந்து அவங்க குடும்பம் வந்துட்டு அஹ் நம்ம அஹ் நம்ம செ- சென்னையில் இருக்கிற நிறைய சர்வீஸ் வந்துட்டு அவங்க அவங்க மூலியமாக நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சொல்றேன்.
சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
sir, இந்த அறக்கட்டளை பேரை சொல்லிட்டு சொல்லிடுங்க.
பாருங்க.